தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ இன்று காய்கறி விலை நிலவரம் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கும் காய்கறிகளை விலைப்பட்டியலில் கமெண்டில் தெரிவிக்கவும். இதில் வரும் ப்ரைஸ் லிஸ்ட் அனைத்தும் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்டில் அடங்கும். பீன்ஸின் விலை ஒரு கிலோ ஐம்பது டு எழுபது ரூபாய் நேற்றைய விலை. தக்காளியின் விலை இரண்டு ரூபாய் அதிகரித்துள்ளது, இருபது டு இருபத்தி ஐந்து. கேரட்டின் விலை நாற்பது டு ஐம்பது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து ரூபாய். பீட்ரூட்டின் விலை இருபது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். சவுச்சவ் இருபது டு இருபத்தி ஐந்து. பச்சை பட்டாணி எழுபத்தி ஐந்து டு எண்பத்தி ஐந்து ரூபாய். புடலங்காய் பத்து டு இருபது விற்பனை செய்யப்படுகிறது. முள்ளங்கி பதினஞ்சு டு இருபது ரூபாய். அவரைக்காயின் விலை முப்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். முட்டைகோஸ் பத்து டு பதினஞ்சு ரூபாய். முருங்கைக்காய் நாற்பத்தி ஐந்து டு எழுபது ரூபாய். நூக்களின் விலை இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. கத்தரிக்காய் சின்னது பத்து டு இருபது ரூபாய். சுரைக்காயின் விலை பத்து டு இருபத்தி ஐந்து ரூபாய். பச்சை மிளகாய் இருபது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். பாவற்காய் இருபது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். சிறிய சிறிய வெங்காயம் நாற்பது டு எழுபது ரூபாய். பெரிய வெங்காயம் பத்து டு இருபத்தி ரெண்டு ரூபாய். வெள்ளரிக்காய் பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து ரூபாய். உருளைக்கிழங்கு பதினேழு டு இருபத்தி ஒம்பது ரூபாய். காலிஃப்ளவர் பத்து டு பதினஞ்சு ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். இஞ்சின் விலை நாற்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. வாழைப்பூ ஒன்றின் விலை பத்து டு பதினஞ்சு ரூபாய். வாழைக்காய் ஒன்றின் விலை நாலு டு ஒம்பது ரூபாய். கொத்தவரை எழுபத்தி எட்டு டு தொண்ணூறு ரூபாய் ஒரு கிலோ. கோவாக்காய் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். தேங்காய் சின்னது அல்லது பெரியது முப்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பீர்க்கங்காய் இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து ரூபாய். மாங்காய் பத்து டு பதினஞ்சு ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. எலுமிச்சை இருபது டு முப்பது ரூபாய். புதினாவின் விலை பத்து ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். பூண்டின் விலை நூற்றி நாற்பது டு நூற்றி தொண்ணூறு ரூபாய். கத்தரிக்காய் பெரியது முப்பத்தி எட்டு டு அறுபத்தி எட்டு ரூபாய். கொத்தமல்லி பத்து ரூபாய்.
சிறிய மக்காச்சோளம் நாற்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி எட்டு ரூபாய். கருவேப்பிலை பத்து ரூபாய். நெல்லிக்காய் நூற்றி நாற்பது டு நூற்றி ஐம்பது ரூபாய். செப்பக்கிழங்கு முப்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காய் முப்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி ஐந்து. மரவள்ளிக்கிழங்கு முப்பது டு நாற்பது ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறேன்.